ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னும் ஒரு சில நாட்களில் புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய தமிழ் மாதமான ஆனி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, அதாவது சொல்லப்போனால் அடுத்து வரக்கூடிய 25 நாட்களுக்குள்ள இந்த ஒரு விஷயம் கட்டாயமாக மேசராசி நேயர்களுக்கு நடக்க போகுதுங்க. அது கிரக மாற்றத்தினுடைய அடிப்படையில் தான் வந்து நடக்க போகுது. என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, என்னென்ன உங்களுக்கு நல்ல விஷயங்கள் இருக்குது, என்ன விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விசுவாச வருடம் ஜூன் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 16ஆம் தேதி வரைக்குமே தமிழ் மாதமான ஆனி மாதம் தாங்க கடைபிடிக்கப்பட போகுது. ஸோ இந்த ஆனி மாதம் மேசராசி நேயர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து ரொம்பவே அதிர்ஷ்டகரமாக இருக்குது, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். உத்தராயண காலத்தில் 6வது மாதத்தை தான் வந்து ஆனி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே மாதாந்திர கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த கிரகங்களுடைய மாற்றத்தை வச்சு தான் அந்தந்த மாதத்துக்குமே பலன்கள் வந்து கணக்கீடு செய்கிறோம். பொதுவாக சூரியன் ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசிக்கு போகிறத வைத்து தான் தமிழ் மாதமே வந்து நிர்ணயம் செய்கிறாங்க. இந்த ஆனி மாதத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேச ராசியில் சுக்கிரனும், மிதுனத்தில் புதனும் குருவும் சூரியனும், அங்கே மேலும் பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும் வந்து இருக்க போகிறாங்க. கும்பராசியில் சனி, ராகு இது போன்ற கிரகங்கள் எல்லாமே வந்து ஒரே இடத்துல இருக்கிறதுனால மொத்தமாக ராகு கேதுவில் எல்லா கிரகங்களுமே வந்து அடங்கியிருக்குங்க. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் நம்ம போடக்கூடிய எல்லா முயற்சிகளுமே நமக்கு வெற்றிகளை தாங்க தரக்கூடியதாக இருக்கும். ஸோ ஜூன் 22ஆம் தேதி புதன் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்து மாறிடுவார். அடுத்து 29ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு வந்து போக போகிறாரு. ஸோ இந்த ஆனி மாதம் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு முக்கிய கிரகங்களுமே வந்து ரொம்பவே முக்கியமான கிரகங்கள் தான். இந்த பெரிய முக்கிய கிரகங்களுடைய மாற்றங்களும் அனைத்து வருட கிரகங்களுமே இந்த டைமில் வந்து நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கிறதுனால மேசராசி நேயர்களுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் வந்து நடக்க இருக்குங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோ வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மேசராசி நேயர்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்க என்ன மாதிரியான எளிமையான வழிபாட்டு முறைகள் எல்லாம் செய்யலாம் அப்படின்றத வீடியோக்கு இடையில வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க.
மேசராசி செவ்வாய் ராசிக்கு 5வது இடத்துல இருக்கிறதுனால இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு காலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். 1, 5, 9 இந்த இடம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி யோகம் பெறக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு அந்த இடத்துல ராசிநாதனோ 5ஆம் அதிபதியோ 9ஆம் அதிபதியோ இருந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்றம் தாங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்கையில் இப்போ உங்களுக்கு ஏற்றம் தான் இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல ராசி அதிபதியே இருக்கிறார் இல்லையா? ஸோ மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் மேசராசினியர்களுக்கு வந்து கிடைக்க இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய 25 நாட்களுக்குள்ள இந்த ஒரு விஷயத்தை எல்லாம் நிச்சயமாக நீங்கள் வந்து சந்திப்பீங்க. ஸோ குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஏற்றங்கள் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. குழந்தைகள் உங்களுக்கு ரொம்பவே வந்து சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அவங்களால முடிந்த உதவிகளை உங்களுக்கு வந்து செய்வாங்க. மேலும் இந்த டைமில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றிகளை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க போகுது. 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால பூர்வ புண்ணிய ஸ்தானம் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக பூர்வ புண்ணியத்தில் நீங்கள் செய்திருக்கக்கூடிய பலன்களை இந்த டைமில் நிச்சயம் அடைவீங்க. ஒருவேளை திருமணமாகி பல ஆண்டுகளாக எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் வந்து ஏற்றமாக இருக்குமானா கட்டாயமாக இருக்கும், கவலையப்படாதீங்க. ஏன்னா இது வரைக்கும் இந்த பாக்கியம் இல்லாதவர்கள் எல்லாருமே இந்த டைமில் அந்த பாக்கியத்தை வந்து பெற போகிறீங்க. ஸோ குழந்தை பிராப்தம் நிச்சயமாக இருக்குங்க, கவலைப்படாதீங்க. ராசிக்கு 3வது இடத்துல குரு பகவான் வேற இருக்கிறாரு. அவரும் பார்த்தீங்கன்னா 7வது இடத்தை வந்து பார்க்குறாரு. ஸோ குரு உங்களுக்கு 7 பார்க்கறதுனால திருமண பாக்கியமும் நிச்சயமாக கைகூடி வரக்கூடிய நேரமாக இருக்குது. ஸோ திருமணமாகாதவர்களாக இருக்கலாம், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களாக இருக்கலாம். பொதுவாக மேசராசி நேயர்கள் இந்த ஆனி மாதத்தை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. அடுத்து வரக்கூடிய 25 நாட்களில் இந்த விஷயம் கண்டிப்பாக வந்து நடக்கும். ஸோ அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் எடுக்கும் பொழுது கட்டாயமாக பலிதமாகுங்க. மேலும் இந்த டைமில் வருட கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதத்தில் சாதகமாக தான் இருக்குது. ஸோ எந்த விதத்துலையுமே வந்து உங்களுக்கு கவலையே வந்து தேவையில்லை. மிகப்பெரிய கிரகமாக இருக்கக்கூடிய சனியும் ராகுவும் பார்த்தீங்கன்னா 2 பேரும் சேர்ந்து 11வது இடத்துல வந்து இருக்கிறாங்க. அதனால் தொழில் பார்த்தீங்கன்னா அபரிவிதமாக இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் பார்ப்பீங்க, ஏற்றங்கள் வந்து கிடைக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொழில் செய்துட்ருக்கீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இப்போ வந்து ஏற்பட போகுது. ஸோ அந்த மந்தத்தன்மையெல்லாம் வந்து கிளியர் ஆகி உங்களுடைய வேலைகள் தொழில் எல்லாமே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும். மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களில் சூரியன் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 3வது இடத்துல வந்து இருக்கிறாரு. அதனால் நினைத்த காரியங்கள் எல்லாமே கட்டாயமாக நடக்குங்க, கவலையப்படாதீங்க. நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அதைத்தான் இப்போ நீங்கள் அடைய போகிறீங்க. மேலும் பாக்கியம் தரக்கூடிய மாதம் அப்படின்னு இந்த ஆனி மாத மேசராசினியர்கள் வந்து சொல்லலாம். ஏன்னா பெருசாக பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் விரும்பாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. அதே போல தான் மேசராசி நேயர்களுக்கு இதெல்லாம் நீங்கள் விரும்பாட்டாலுமே கூட உங்களை தேடி இப்போ வரப்போகுது. வேலை செய்துட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலையில் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். வேலையே இல்லாதவங்களுக்கு புதுசாக ஏதாவது ஒரு பதவி வந்து கிடைக்கலாம், புகழ் வந்து கிடைக்கும். உங்களுடைய பெயர் வந்து ரொம்ப வந்து சிறப்பாக வந்து இருக்கும். எல்லாருக்கிட்டையும் வந்து பிரபலமாக ஆரம்பிச்சிடுவீங்க. மேலும் 5ஆம் அதிபதி 5க்கு 11ல் வந்து இருக்கிறாரு. ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக உங்களுக்கு புகழை தான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தின் மூலமாக மிகச்சிறந்தவராக வந்து காணப்படுவீங்க. எழுத்துப்பணியில் இருக்கக்கூடியவங்க, கலைத்துறை, மருத்துவர்கள், ரத்த சம்பந்த விஷயங்கள் பார்க்கக்கூடியவங்க, இரும்பு வேலை செய்யக்கூடியவங்க, மண் வேலை செய்யக்கூடியவங்க, இந்த மாதிரி தொழிலில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த டைமில் சூப்பரான ஒரு ஏற்றத்தை வந்து பார்ப்பீங்க. அதனால் கவலைப்பட தேவையில்லை. மேலும் ராசியில் சுக்கிரன் வந்து வேறு இருக்கிறாரு. அதனால் வேற என்ன வேணும்? குடும்பத்தில் சீரான அமைதி கிடைக்குங்க. அதே போல் உங்களுக்கு ஜூன் 29க்கு அப்புறமா ராசிக்கு 2வது இடத்துக்கு வந்து சுக்கிரன் போயிடுவார். ஸோ அது பார்த்திங்கன்னா இதை விட இன்னும் விசேஷமானது அப்படின்னு தான் சொல்லணும். பெரிய விசேஷமாக இருக்குங்க. அதனால் தனஸ்தானம் உங்களுக்கு சூப்பரான பலம் பெறுது. தனஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 2வது இடத்துல இருக்கிறதுனால பண வரவிற்கு பஞ்சமே இருக்காது. கண்டிப்பாக உங்கள் கைக்கு பணம் வரும். ரொம்பவே ஏற்றமான ஒரு காலகட்டமாக தான் அடுத்து வரக்கூடிய 25 நாட்கள் மேசராசி நேயர்களுக்கு வந்து இருக்க போகுது. குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய மனஸ்தாபங்களும் மறைந்து அந்யோன்யம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பேச்சாலேயே அனைவரையும் வந்து கவர்ந்துடுவாங்க. அப்படித்தான் மேசராசி நேயர்களும் பேசியே எல்லாத்தையும் வந்து சாதிச்சிருவாங்க. உங்களுக்கு ராசிக்கு 3வது இடத்துல இருக்கக்கூடிய புதன் 4வது இடத்துக்கு வந்து போகக்கூடிய நேரத்தில் பள்ளி கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் புதிய முயற்சிகள் வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் நல்லபடியாக வந்து படிக்கலாம். முயற்சிகள் எல்லாமே நல்ல பலன்களை தாங்க வந்து கொடுக்க இருக்குது. ஸோ எல்லாமே நல்லது தானே நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. ஜூலை மாதம் பிறந்த உடனே 6ஆம் தேதியிலேருந்து அந்த 8ஆம் தேதி இருக்கக்கூடிய அந்த 2-3 நாட்களுக்கு அந்த காலகட்டத்தில் நீங்கள் புதுசாக எந்த ஒரு முயற்சிகளையும் எடுக்கக்கூடாது. தவிர்த்துக்கிட்டு அமைதியாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து சிறப்பாக தானே இருக்குது அப்படின்னாலுமே கூட இந்த காலகட்டங்களில் ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா கவனத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. பணவரவுக்கு பஞ்சம் இல்லை, தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும் அப்படின்னு எல்லாமே வந்து நல்லா தானே இருக்குது அப்படின்னாலுமே கூட கண்டிப்பாக இந்த டைமில் சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா தானே நடக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் எங்கே இருந்தாவது உங்களுக்கு ஒரு பாதிப்புகள் வரும். அதனால் எச்சரிக்கையாகவே இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஏழரை சனியினுடைய காலகட்டம் வேறு. ஸோ கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தின் மீது ரொம்ப ரொம்ப கவனத்தை வந்து மேசராசினியர்கள் வந்து எடுத்துக்கணும். ஸோ இந்த ஆனி மாதம் அடுத்து வரக்கூடிய 25 நாட்களில் இந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த சின்ன எதிர்ப்புகள், அது வரக்கூடிய அந்த பாதிப்பு, எதிர்பாராமல் நடக்கக்கூடிய அந்த பாதிப்பை தடுக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா தொடர்ந்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடுகள் செய்கிறது ரொம்பவே நல்லது. இல்லை எனக்கு வந்து ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கள் எளிமையாக செய்கிற மாதிரி அப்படின்னா அடுத்து வரக்கூடிய 25 நாட்களில் தொடர்ந்து போய் நீங்கள் விநாயகருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்துட்டு வாங்க. விநாயகர் அனைத்து வினைகளையும் தீர்க்கக்கூடியவர். கண்டிப்பாக சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் விநாயகர் பெருமான் வந்து குறைத்து கொடுப்பாரு. அதனால் அருகில் விநாயகர் ஆலயம் இருக்குது அப்படின்னா உங்களுடைய அன்றாட வேலைகளை தொடங்குறதுக்கு முன்னாடி அவரை வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ இந்த மாதிரி எளிமையான விஷயங்களை செய்கிறதுனால கட்டாயமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.
அடுத்து வரக்கூடிய 25 நாட்களில் மேசராசினியர்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேசராசி நேயர்கள் ஒவ்வொருவருமே இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய பெயரை மனசார பிரார்த்தனை செய்துட்டு 3 முறை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வரக்கூடிய எதிர்பாராத பாதிப்புகளை எனக்கு கட்டாயமாக அவங்க வந்து குறைத்து கொடுப்பாங்க. ஸோ மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.